ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 20ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டைரக்டர்கிட்ட கேட்க வேண்டியது ஒரே ஒரு கேள்வி தான். அது எப்படி டைரக்டர் சார், எந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து ரோகிணி மாட்டுற மாதிரி வந்தாலும் உடனே முத்து மீனாவோட ஏதாவது ஒரு சிங்கை கொண்டு வந்து அதில் மாட்டி வச்சு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முத்து மீனாக்கு தான் வந்து ஒரு அவமானம் வர்ற மாதிரி ஒரு கஷ்டம் வர்ற மாதிரி சீன் எடுக்கிறீங்க. இதுக்கு ஒரு தனித்திறமை வேணுமே. ஜெயிலுக்கு போன வசீகரன் திரும்ப வந்து ரோகிணிகிட்ட 30 லட்ச ரூபாய் பணம் கேட்டிருக்காரு. அந்த 30 லட்ச ரூபாய் பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க போய் சிட்டிகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து மீனாவும் முத்துவும் சிட்டிகிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போக சத்யாவும் வந்து இனிமேல் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கரெக்டாக ரோகிணி அங்கே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி ஒரு மேட்ரை வந்து சிட்டி வந்து எடுத்து பிளேட்டில் வந்து வைக்கிறாரு. இந்தாங்க இந்த முழு ஸ்வீட்டும் உங்களுக்கு தான், நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் முத்துவோட அண்ணி தானே, முத்துவும் கொழுந்தன் தானே அப்படின்னதும், ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னதும், இல்லை எனக்கு தெரியும், சத்யா வந்து சொல்லியிருக்கான், நீங்கள் வந்து உங்களை ஒரு ஆள் வந்து மிரட்டுறான்னு சொல்லி சொல்கிறீங்கள, அவன் வந்து இனிமேல் உங்கள் வழியிலே வந்து வரமாட்டான், அதுக்கு வந்து நான் பொறுப்பு, ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும், நான் என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரோகிணி வந்து கேட்க, அப்போ தான் இவரை வந்து மேட்ரை சொல்கிறாரு. இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் அத்தையோட ஹேண்ட்பேக் வந்து காணாமல் போச்சுல்ல, ஒருத்தவங்க வந்து திருடிட்டு போனாங்கல்ல அப்படின்னதும், ஆமாம் அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. இருங்க இருங்க நான் சொல்கிறேன், அந்த பணத்தை வந்து திருடினதே மீனாவோட தம்பி சத்யா தான் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் உண்மையை தான் வந்து சொல்கிறேன், அந்த எப்பயோ வந்து சத்யா உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உங்கள் மாமியார் வந்து சத்யா வந்து திருடன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்தினாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க யோசிச்சு பார்த்துட்டு ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் அந்த அம்மாவோட ஹேண்ட்பேக்கை வந்து இவன் வந்து திருடினா, அந்த பணத்தை எடுத்தது சத்யா தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து அப்போ தான் ரோகிணிக்கு வந்து ஞாபகம் வருது, ஓ இவ்வளோ விஷயம்லாம் நடந்திருக்கா, அதனால தான் வந்து முத்து வந்து சத்யாவோட கையை கூட உடைச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோகிணிக்கு மேலே மேலே அப்படியே பாயிண்ட் ஸ்கோர் கிடைச்சிட்டே போகுது. இப்போ இதில் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னதும், இல்லை சத்யா வந்து அந்த பேக்கை திருடினதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து முத்துவோட மொபைலில் வந்து இருக்குது, எப்படியாவது அந்த வீடியோ வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னதும், இல்லை இப்போ எனக்கும் முத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ அந்த வீடியோ வந்து வெளியில் வந்துச்சுன்னா இது வந்து பர்ஃபெக்ட் டைமிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக முத்துக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து பிரச்சனை வரும், சத்யாவுக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சும்மாவே ஆடுவாங்க ரோகிணி. இப்போ டைரக்டர் வந்து ரோகிணியோட காலில் வந்து சலங்கை வர கட்டி விட்டுட்டாரு. அவங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம், அதை தீர்றதுக்காக எப்பயுமே முத்து மீனாவை தான் டார்கெட் பண்ணுவாங்க இல்லையா ரோகிணி. இப்போ தானாக வந்து வழியை வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து கரெக்டாக ரோகிணிகிட்ட வந்து மாட்டிருக்கு. கண்டிப்பாக இதை வச்சு ஒரு பெரிய கேம் வந்து ப்ளே பண்ண போகிறாங்கன்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. கண்டிப்பாக இவங்க ஆட்டம் அதிகமாக தான் இருக்க போகுது. இதில் வந்து ஓகே, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த சிசிடிவி வீடியோ வந்து எடுத்து தரேன், எப்படியாவது அதை வந்து ரிலீஸ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ஆள் வந்து இனிமேல் உங்கள் வழியிலே வந்து வரமாட்டான் அப்படின்ட்டு இந்த சிட்டி வந்து சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு இப்போ பயங்கர ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து மீனா வந்து வீட்டில் இருக்காங்க. ஸ்ருதியும் ரவியும் சண்டை போட்டே வராங்க. இவ்வளோ நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சிட்டல அப்படின்னு வந்து வேறு என்ன பண்ணுறது, நேஹா கூட கொஞ்சம் டிஸ்கஷனில் இருந்தேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன அவள் ஓவராக பண்ணிட்டுருக்கா, ஓனர்னு ரொம்ப தான் பண்ணிட்டுருக்கா, சொல்லவே இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா தலையில் அடிபட்டிருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி வந்து பதறிடுறாங்க. ஐயோ மீனா என்னாச்சு அப்படின்னதும் ரவி என்னாச்சு நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு அடி அப்படின்றாங்க. உடனே முத்து வந்து வராங்க. முத்து வந்ததுமே ரவி வந்து கேட்குறாரு, டே எப்படி அண்ணி தலையில் இந்த மாதிரி அடிபட்டிருக்கு, கட்டெல்லாம் போட்டிருக்கு, என்னாச்சு அப்படின்னா அதுவா அது ஒன்றும் இல்லை, பூ கொடுத்துட்டு வரும்போது வாழைப்பழத்தோலில் வந்து வழுக்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அண்ணாமலை வந்து வராங்க. என்ன சொன்னால் வாழைப்பழத்தோலில் வழுக்கி விழுந்துட்டாளா, நீ ஏதோ வண்டி வந்து இடிச்சு அதனால கீழே விழுந்துட்டான்னு தானே என்கிட்ட சொன்ன அப்படின்னதும் உடனே வந்து அப்படியே அப்போ உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோ தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னதும் ஆமாடா ஏதோ வண்டி எதிர்த்தாப்புல வந்துச்சு, மீனாவால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் விழுந்துட்டான்னு தானே நீ சொன்ன அப்படின்னதும் அது வந்துப்பா அப்படிங்கும்போது உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ரெண்டும் தான் மாமா அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னது, இல்லை மாமா ஆப்போசிட்டில் வண்டி வந்ததுமே எனக்கு எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு தெரில, டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு கீழே இறங்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல வாழைப்பழ தோல் இருந்தது வந்து கவனிக்கல, அது மேலே கால் வச்சு தான் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன் அப்படின்னதும் ஆ சூப்பர் மீனா பாருப்பா இப்படி தான்ப்பா விழுந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, அதுக்காக இப்படியா அடிபடும், சரி சரி மண்டையில் வந்து அடிபட்டிருக்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேனில் எடுத்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து கேட்குறாங்க. அது எப்படா சும்மா ஒரு காயத்தோட நம்ம ஹாஸ்பிட்டல் போனாவே எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க, இப்போ மண்டையில் வேற அடிபட்டிருக்கு, அப்புறம் எப்படி அதெல்லாம் எடுக்காமல் இருப்பாங்க, அது எல்லாமே எடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. உடனே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, ஸ்டிச் ஏதாவது போட்டிருக்காங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா வராங்க. அண்ணாமலை வந்து உடனே உஷார் பண்ணி விட்டுறாரு ஸ்ருதியையும் மீனாவையும். உடனே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சும்மா தலையில் ஒரு கட்டை போட்டுட்டு காயம் பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த ட்ராமாக்கெலாம் நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்ல, உடனே விஜயா வந்து ஆமாம்மா அதை கரெக்டாக சொன்ன நீ, இந்த வீட்டில் பயங்கர நடிப்பு நடிக்கிறவங்கெல்லாம் வந்து இருக்காங்கல்ல, அப்போ வந்து இவ சாதாரணமாகவே சும்மாவே நடிப்பா, இப்போ என்ன சொல்லவா வேணும், வேணும்னே தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்றாங்க. ஏன் விஜயா மத்தியானம் தானே நீங்கள் வந்து நீ சமைக்க வேண்டாம் ரெஸ்டடு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளார இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து நினைக்க தோணுது. பட் விஜயாவோட கேரக்டர் அதுதானே, அதில் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. உடனே வந்துட்டு ஆமாங்க நான் நடிக்க தாங்க செய்கிறேன் அப்படின்னது உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, மீனா சூப்பர் மீனா, இவ்வளோ பெரிய பேர் நீ வாங்குவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து என்னடா சொல்கிற அப்படின்னதும் ஆமாப்பா ஒரு நல்ல நடிக்கிற நடிகை கிட்டேயே நல்ல நடிகன் பேர் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இந்த வீட்லேயே வந்து யார் சூப்பராக நடிப்பாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களே வந்து மீனாவை வந்து நல்லா நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ அது மீனாவுக்கு வந்து பெருமையான ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரோகிணி வந்து வராங்க. மீனா என்னாச்சு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுருச்சு அப்படின்றாங்க. பெருசாக ஒன்றும் அடியிலே அப்படின்னா தான் அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா ரோகிணி, சும்மா சின்னதாக ஒரு அடிபட்டிருக்கு, அதுக்கு இல்லாத சீனை போட்டுட்ருக்கா, நீ ஏம்மா லேட் அப்படின்னது. இல்லை ஆண்டி, நான் வர வரையிலே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அப்புறம் வந்து அப்புறம் இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் நடந்தது ஆண்டி. அங்கே ஒரு சாமியார் இருந்தாரா, அவர்கிட்ட வந்து நான் குறி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அப்படியாம்மா அப்படின்ட்டு விஜயா வந்து ஆர்வமாக கேட்க, ஆமாம் ஆண்டி உங்கள் பேர் சொல்லி கேட்டேன், உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னதும், அதுதான் எனக்கே வந்து தெரியுமே, எப்போ என் டான்ஸ் கிளாஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சேர ஆரம்பித்தாங்களோ அப்பயே எனக்கு டைம் வந்து ஓஹோஹோன்னு இருக்குது. அதுவும் அங்கே வந்துட்டு தீபன் ரித்தின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்க 2 பேரும் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான்மா நிறைய பேர் வந்து டான்ஸ் கிளாஸில் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க 2 பேருனால நான் வேறு லெவலுக்கு வேறு இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்றாங்க விஜயா. அது வேணால் கண்டிப்பாக கேரண்டி தான் விஜயா. ஏன்னா இதுங்க ரெண்டும் வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்குதுங்க. அவங்களால வந்து யார்கிட்டயாவது நீங்கள் நல்லா அடி வாங்க போகிறீங்க, அது மட்டும் உறுதி. அப்புறம் ஆண்டி நான் வீட்டில் எல்லாருக்கும் தான் குறி கேட்டேன். மீனா இப்போ நீங்கள் தலையில் வர அடிபட்டு வந்திருக்கீங்க, அந்த சாமியார் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நடக்குது அப்படின்றாங்க. அப்படி என்ன பார்லர் அம்மா சொன்னா அந்த சாமியார் அப்படின்றாங்க. முத்து உடனே வந்து சொல்கிறாங்க, முத்து நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி விஷயம் ஒன்றும் கிடையாது, மீனாக்கு வந்து இப்போ நிறைய பிரச்சனை வரப்போகுதா, மீனாக்கு வந்து டைமே சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஜயாட்ட வந்து இவர் ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நிறைய காக்கா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி சொல்லவும் மீனா வந்து பயந்துடுறாங்க. ஏன் மீனா நீ இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி அந்த சாமியார் சொல்கிறத தான் எல்லாமே நடக்கும்னா உலகத்தில் எல்லாரும் சாமியாரை தானே போய் காலில் விழுவாங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. முத்து இது ஒன்றும் விளையாட்டு கிடையாது, நான் நிஜமாக தான் சொல்கிறேன், மீனாக்கு வந்து இப்போ ஏதோ ரொம்ப டைம் சரியில்லை, நிறைய பிரச்சனைலாம் அவங்கள சுற்றி நடக்க போகுது, அதனால் அவங்க வந்து நல்லா வந்து சிக்கலில் சிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து அப்படியே குத்தி காட்டிட்டு போகிறாங்க. இந்த சத்யா விஷயம் வந்து தெரிஞ்சிடுச்சு இல்லையா, அதை வந்து மைண்டில் வச்சுட்டு இவங்க வேணும்னே வந்து சொல்கிறாங்க. அவங்க சாமியாரையும் பார்க்கல, எந்த மாமியாரையும் பார்க்கல, குறியும் கேட்கல, வேணும்னே அடிச்சு விடுறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, முத்து நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த வீட்டில் வந்து நிறைய காக்கா இருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் விரட்டுற நேரம் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சொல்லுது இந்த பார்லர் அம்மா அப்படின்ற மாதிரி முத்துக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிடுறாங்க. மீனா வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் மீனா எதையோ யோசிச்சுட்டே இருக்க, அந்த பார்லர் அம்மா சொன்னதே இன்னும் நினச்சிட்டு இருக்கே அப்படின்னதும், இல்லைங்க தலையில் வர அடிபட்டிருக்கு, சொன்ன மாதிரியே ஏதாவது பெரிய பிரச்சனை வருமோ அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ யார் தைரியமான பொண்ணாச்சே, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் சரியா? அது இல்லாமல் உன்ன மாதிரி நல்லவங்களுக்குலாம் எப்பவுமே எந்த பிரச்சனையும் வராது. உன் மனசுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து கிச்சனில் வேலையாக இருக்காங்களா. முத்து வந்து திட்டுறாங்க, என்ன மீனா இப்போ கூட வந்து நீ ரெஸ்ட் எடுக்காம நீ தான் இந்த வேலையெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு நான் வந்து பூ கொடுக்க போவேணாமா அப்படின்றாங்க. நேற்று தான் அம்மாவே சமைக்கிறேன்னு சொன்னாங்களே அப்படின்னது அவங்க ஒரு வேலை தாங்க செய்வாங்க, அதுக்காக எல்லா வேலையும் அவங்கள செய்ய சொன்னால் அவ்வளோதான், பெரிய பிரச்சனையே நடக்கும். நான் பாருங்க நான் முடிச்சுட்டு நான் வந்து பூ கொடுக்க போகிறேன் அப்படின்னதும் நான் வீட்லேயே வேலை செய்வேனான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னன்னா பூ கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைங்க அப்படியெல்லாம் கிடையாது, இப்போ நீங்கள்லாம் வந்து எவ்வளோ அசதியாக இருந்தாலும் விடிய விடிய கார் ஓட்ட போலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு நான் விடிய விடிய கார் ஓட்ட போகிறேன் அப்படின்றதுக்காக நீ என்ன வந்து அதுக்காக நைட்டெல்லாம் தூங்காமல உட்காந்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஆமாங்க நான் தூங்காம தான் இருப்பேன் அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படின்னதும் ஆமாம் நீங்கள் விடிய விடிய கார் ஓட்ட போனீங்கன்னா எனக்கு எப்படி தூக்கம் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பூ கொடுக்குறதுக்கு பூவெல்லாம் எப்படி கட்டுவேன்னது நான் காலையில் 4:30 மணிக்கே எழுந்து கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த டிஸ்கஷன் வந்து வருது. அப்புறம் ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, ஒரு காஃபி தரீங்களா அப்படின்னு கேட்டதும் முத்து வந்து திட்டுறாரு, ஏன் அதை கூட நீ போட்டுக்க மாட்டியா, உடம்பு சரியில்லைனாலும் இவன் தான் போட்டு தரணுமா அப்படின்னதும் உடனே வந்து ஏங்க அவங்க என்கிட்ட தானே கேட்டாங்க நான் போட்டு தரேன் அப்படின்னதும் உடனே வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு பூ கொடுக்க போகணும்ல அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஏதோ சொல்கிறாங்க. உடனே என்னது பூ கொடுக்க போகிறீங்களா, நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்களா அப்படின்றாங்க ஸ்ருதி. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, பாத்தியா பல குரலே சொல்லிடுச்சு, வீட்டில் இருந்து ஒழுங்காக ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் அதுக்குள்ளார இன்னொரு பூ ஆர்டர் வேறு வந்துடுது. பார்த்தீங்களா இவ்வளோ ஆர்டர் இருக்கும்போது எப்படி நான் வந்து வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னதும் சரி அப்படின்னா ஒன்று பண்ணலாம், நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ வந்து வண்டி ஓட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து பாராட்டுறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா இப்படி தான் இருக்கணும், ஒய்ஃபுக்கு முடியலன்னதும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்கல்ல சூப்பர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி. அதோட தொடரும் போட்டுடுறாங்க. நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ கொடுத்துட்டு மீனாவும் முத்துவும் வந்து டீ குடிச்சிட்ருக்காங்க. அப்போ அந்த சிட்டி வந்து பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்ன வந்து என் இடத்துக்கே வந்து அடித்து அவமானப்படுத்திட்டு இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்களா, டூ வீலரில் தாண்டா போகிறாங்க, அவங்க பின்னாடியே போய் அவங்க வண்டியை வந்து தட்டி தூக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அதோட வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது, சொன்ன மாதிரியே வந்து வண்டியை விட்டு இடிச்சிடுறாங்களா என்னன்றதெல்லாம் நாளைக்கு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் எப்போவுமே ரோகிணிக்கு சாதகமாக போயிட்டுருக்கிற இந்த சிறகடிக்க ஆசையில் இப்பையும் பார்த்தீங்கன்னா மீனா முத்து பற்றின இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ரோகிணி கையில் வந்து மாட்டிடுச்சு. ஆனால் ரோகிணியோட விஷயம் மட்டும் யார் கையிலையும் மாட்டாது இல்லைங்களா? பார்க்கலாம் எத்தனை நாள் தான் டைரக்டர் வந்து இந்த மாதிரி கண்ணாமூச்சி ஆடுறாருன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.